வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான நோய்கள் வந்து நம்மளை போட்டு படாத பாடுபடுத்துதுங்க. இந்த நோய்கள் வாரத்துக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உணவு பழக்க வழக்கம் தான். சரியான உணவு பழக்க வழக்கம் இல்லாதனால தான் பல்வேறு விதமான நோய்கள் ஏற்படுதுன்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இந்த நோய்களை வராம தடுக்கிறதுக்கு ஒரு சில பருப்பு வகைகளை சாப்பிட்டாலே போதுமாங்க. பாதாம், அக்ரூட், பீகான்ஸ், முந்திரி, ஜாதிபத்ரி, பிஸ்தா போன்ற பருப்பு வகைகளை சாப்பிட்டா எவ்வளவு நன்மை கிடைக்கும் தெரியுமாங்க? வாங்க அந்த நன்மைகளை பார்க்கலாம். மருத்துவ ஆய்வுகளோட படி மேலே சொல்லப்பட்ட பருப்பு வகைகளை தினம் இருபது கிராம் சாப்பிட்டு வந்தாலே இதய நோய் வருவது முப்பது சதவீதம் குறைதாங்க. அதே போல நாற்பது சதவீதம் டயபெட்டிக்ஸ் வியாதியும் பதினைந்து சதவீதம் புற்றுநோய் அபாயமும் குறைதான். மேலும் அகால மரணம் இதை தினமும் சாப்பிட்டு வந்தா இருபத்தி ரெண்டு சதவீதம் குறைதாங்க. பொதுவா இந்த பருப்பு வகைகளை சாப்பிட்டா உடல் எடை கூடும்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இந்த இரண்டுக்குமே சம்பந்தமே கிடையாதுன்றாங்க மருத்துவர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகள் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.